கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வார்த்தையை சொல்கிறார். என்னன்னா, தமிழிலிருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், இல்லைன்னா ரிலீஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் தடை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுனால இவங்க வந்து டேரெக்டாக கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போன முறை தான் ஹைலைட். இது எல்லாத்தையும் படிச்சுட்டு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதில் மன்னிப்புன்ற வார்த்தை மட்டும் இல்லவே இல்லை, அதை மட்டும் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் எங்க மன்னிப்பு கேட்கணும், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். மன்னிப்பு கேட்கறத பற்றியான அவருடைய முந்தைய படத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பிலாசபி தேரியே கொடுத்துக்கிறாரு. மன்னிப்பு கேட்டால் அவன் கடவுளுக்கு சமம் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல ஏன் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறோம். அதாவது இப்போ உலகநாயகன் கமல் அவர் நடித்த தக் லைஃப் படத்துக்கு கர்நாடகாவில் ஒரு தடை இருக்குது. அந்த ஏன் அந்த தடை வந்தது, அந்த தடையை வந்து கமல்ஹாசன் அவர்கள் எப்படி எதிர்கொண்டாருன்றது ஒரு விஷயங்கள் இல்லை, அதான் நம்ம பேச போகிறோம். கமல்ஹாசன் என்ன பண்ணுறாருன்னா, தக் லைஃப்ன்ற படத்தை தயாரித்து நடிக்கிறாரு. மணிரத்னம் வந்து அதுக்கு வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இதுக்கு வந்து மெட்ராஸ் டாக்கீஸும் இணை தயாரிப்பு ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபர்ஸ்ட் காப்பி பேஸ்டில் எடுக்கிறாங்க. அவர் ஓன் ப்ரொடக்ஷனாக தான் இந்த படம் பண்ணுறாங்க. இதனுடைய ஆடியோ லான்ச்சில் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு சிவராஜ்குமார் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வராரு. அந்த ஃபங்க்ஷனுக்கு வரதுனால கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. என்னன்னா, தமிழிலிருந்து கன்னட மொழி பிறந்தது, அதனால் நம்ம ரெண்டு பேருமே இணை பிரியாத ஒரு பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இந்த வார்த்தைகள் வந்து பார்த்தோன்னா கன்னட அமைப்புகள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு இந்த மொழி பற்றியான அரசியல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரியான வார்த்தைகள் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். இதை எடுத்துக்கிட்டு இது ஒரு போராட்டமாக அறிவிக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாற்றுறாங்க. கர்நாடகா ஃபுல்லாக வந்து கமல்ஹாசன் அவருடைய படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்ற மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்குது. சிவராஜ்குமார் என்ன பண்ணுறாருன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. எப்படின்னா, அவர் வந்து சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது, இங்கே போராட்டம் பண்ணுறவங்க மொழிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்றாரு. கமலஹாசனுக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்ததுனால சிவராஜ்குமார் அவர்களுக்கு எதிராக நிறைய அங்கே போராட்டங்கள் நடக்குது. நிறைய வந்து சோசியல் மீடியாவில் அவரை போட்டு அடித்து தாக்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, 2 டேஸ்க்கு அப்புறம் அவர் கொஞ்சம் பேக் வாங்கிறாரு. நான் அதை ஒழுங்காக கேட்கல, வீட்டில் வந்து ஒரு 2 டைம்ஸ்க்கு அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து புரிஞ்சுது அவருடைய இதில் கொஞ்சம் தப்பு இருக்குது, அவர் அதாவது திரும்பி அந்த தப்பை வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லை திரும்பி பெற்றுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அப்புறம் இந்த பிரச்சனை கொஞ்சம் போயிட்டே இருக்கும்போது கர்நாடகாவுடைய டெப்டி சிஎம் சிவகுமார் என்ன பண்றாருன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, இதை விட்டுருங்க. கர்நாடகாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு போகிறதும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கர்நாடகா வர்றதும் ரொம்ப யூஸ்வல். நம்ம தண்ணியை அவங்க யூஸ் பண்ணுறாங்க, நம்ம கார்லாம் அங்கே போகுது, ஓகே அவங்க கார்லாம் இங்கே வருது, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. இப்படி போகும்போது கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் என்ன சொல்லுதுன்னா, இவருடைய தக் லைஃப் படத்துக்கு வந்து அங்கே வந்து இவரு மன்னிப்பு கேட்டால் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், இல்லைன்னா ரிலீஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் தடை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுனால இவங்க வந்து டேரெக்டாக கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போன முறை தான் ஹைலைட்.
என்ன விஷயம்னா, இவர் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கோர்ட்டு நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மொழி அறிஞர் கிடையாது, நீங்கள் வந்து இந்த வார்த்தை பொது மேடையில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க, அதனால் நீங்கள் ஒரு மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டால் இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு கோர்ட்டு டைரக்டாக சொல்லுது. இதுக்கு கமல்ஹாசன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு, ஃபிலிம் சேம்பருக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. அதாவது நான் வந்து சிவராஜ்குமார் முன்னாடி இருந்தார், அவருக்கும் எனக்கும் முன்னமான தொடர்பை நான் வந்து அந்த மேடையில் சொன்னேன், அது வந்து இங்கே தப்பாக வந்து புரிஞ்சிக்கப்பட்டது உங்களால், அதாவது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் படிச்சுட்டு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, சரிங்க நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதில் மன்னிப்புன்ற வார்த்தை மட்டும் இல்லவே இல்லை, அதை மட்டும் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது, மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை தானே ஆட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் கமல்ஹாசன் ஆல்ரெடி ஒரு சம்பவக்காரர் தான். ஏன்னா அவர் வந்து விஸ்வரூபம் படத்தப்பேனா அவருக்கு அந்த படத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரியும் போது நான் நாட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி, சரி ஓகே எல்லா மக்களுடைய அந்த ஆதரவோடுவே விஸ்வரூபம் ஒன்னோட ரிலீஸ் பண்ணவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் எங்க மன்னிப்பு கேட்கணும், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஏன்னா தப்பு பண்ணல, தப்பு பண்ணாதான் மன்னிப்பு கேட்கணும், இங்கே மன்னிப்பு கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாது, நான் சொன்னேன் அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கினீங்க, அதுக்கு நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் விளக்கம் ஒன்றா கொடுக்க முடியும், அந்த விளக்கத்தை கொடுத்துட்டேன், விளக்கம் வந்து உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் முறையாக இருந்ததுன்னா அதை ஏற்றுக்குங்க அப்படின்னு. இப்போ இந்த ட்விட்டரில் வந்து சண்டை போடுவாங்கல்ல, கோர்ட்டும் கமல்ஹாசன் தரப்பும் அது மாதிரியான மாற்றி மாற்றி சண்டை போட்ட மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லும் போது, ஓகே நோ ப்ராப்ளம், நான் வந்து என்னுடைய படத்தை வந்து நான் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்றைக்கி என்ன ஆகுச்சுன்னா, கர்நாடகா ஃபிலிம் சேம்பரே வந்து ஓகே உங்கள் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்த சம்பவங்கள். இப்போ நான் எதுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு லாஸ் தான் ஏற்படுத்தி தரும். பல கோடிகளை அவர் இழக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அவர் தான் ப்ரொடக்ஷனு, அவர் தான் ஃபர்ஸ்ட் காப்பி பேஸில் படம் எடுக்கிறாரு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை பாதிப்பு இப்போ இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி அவர் வந்து நான் ஒரு மொழிக்காக ஒரு விஷயத்த பண்ணேன், பேசினேன், நான் மன்னிப்பு கேட்டால் என் மொழியே மன்னிப்பு கேட்ட மாதிரி அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த எண்ணத்துக்காக தான் நம்ம ஸ்டாண்ட் வித் டாக்டர் கமல்ஹாசன் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டாண்டை நம்ம எடுக்கிறோம். மன்னிப்பு கேட்கறத பற்றியான அவருடைய முந்தைய படத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பிலாசபி தேரியே கொடுத்துக்கிறாரு, மன்னிப்பு கேட்டால் அவன் கடவுளுக்கு சமம் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல ஏன் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா, இந்த இடத்துல நான் தப்பே பண்ணலை, நான் தப்பு பண்ணல. துணை முதல்வரே என்ன சொல்லிக்கிறாருன்னா, இது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, இது தள்ளி போயிடலாம் அப்படின்ற சொல்லும் போது கோர்ட்டு தலையிட்டு இவ்வளோ பெரிய வாக்குவாதங்கள் ஏற்படுது. அவங்க வந்து இப்போ கமல்ஹாசன் தவறாக பேசியிருந்தாலுமே அங்கிருந்த எதிர்த்தரப்பு அட்வொகேட் என்ன பண்ணிருக்கலாம்னா, அது கூட தரவு இருக்குல்ல, தமிழிலிருந்து கர்நாடகா பிரிஞ்சு போல அப்படின்ற தரவை வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கலாம். சப்மிட் பண்ணி நீங்க தப்பு பண்ணிக்கிறீங்க மன்னிப்பு கேளுன்னு சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த தரவு கண்டிப்பா இல்லை அவங்க கிட்ட. ஏன்னா தமிழிலிருந்து தான் கர்நாடகாவும் தெலுங்கும் மலையாளமும் பிரிஞ்சது என்பது வரலாற்று உண்மை. அதை வந்து யாராலும் எப்போதும் மறுக்க முடியாது. அதை கமல்ஹாசன் அவர்கள் சொன்னாலும் வேறு யார்கள் சொன்னாலும் மறுக்க முடியாது. 3 ஸ்டேட்டும் அதை ஒத்துக்க மனம் இல்லைனாலும் அதாங்க நெசம், ஒத்துக்க மனசு இல்லைனாலுமே அதுதான் நெசம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றியான உரையாடல்கள் உங்களிடம் உரையாடப்படும். நன்றி, வணக்கம்.